உலகில் சென்று பலன் தரவே கூடுங்கள். பகிரும் உள்ளம் நாம் பெறுவோம் வாருங்கள். பகிரும் உள்ளம் நாம் பெறுவோம் வாருங்கள். நம் பரம அன்பில் வாழ்ந்திடுவோம் கூடுங்கள். நம் பரம அன்பில் வாழ்ந்திடுவோம் கூடுங்கள். வாருங்கள் வாருங்கள் தந்தை இல்லம் வாருங்கள். பாடுங்கள் பாடுங்கள் இயேசு நாமம் பாடுங்கள். வாருங்கள் வாருங்கள் தந்தை இல்லம் வாருங்கள். பாடுங்கள் பாடுங்கள் இயேசு நாமம் பாடுங்கள்.
ஆண்டவரே, என்றென்றும் உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் கொண்டு எங்களை வழிநடத்தும். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, தவ காலத்தில் ஆண்டவருடைய இரக்கம், பேரன்பு இவற்றை ஆழமாக தியானிப்போம். ஆண்டவருடைய பேரன்பால் நிரப்பப்படுவதற்கு தடையாக இருக்கிற குற்றம் குறைகளை நினைத்து மனமருந்தி மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
வல்ல கடவுள் நம் மீது இரக்கம் கொண்டு நம் பாவங்களிலிருந்து விடுவித்து நம்மை நிலை வாழ்வு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே ஆயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இதய அமைதியே இறைவாம், நீர் எங்களை எந்நாளும் உமது பேராற்றலால் வழி நடத்துகிறீர். ஆகவே தவக்காலத்தின் பேருபலன்களால் எங்கள் வாழ்வு நிறைந்திருப்பதாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நான் கிறிஸ்துவின் துன்பங்களுக்கு சாட்சி, உங்கள் உடன் மூப்பன். திருத்தூதர் பேதுரு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை திருவசனங்கள் ஒன்று முதல் நான்கு முடிய. திருத்தூதர் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை திருவசனங்கள் ஒன்று முதல் நான்கு முடிய. அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவின் துன்பங்களுக்கு சாட்சியும் வெளிப்படவிருக்கும் மாட்சியில் பங்கு கொள்ளப் போகிறவனுமாகிய நான் உடன் மூப்பன் என்னும் முறையில் மூப்பர்களுக்கு கூறும் அறிவுரை. உங்கள் பொறுப்பில் இருக்கும் கடவுளின் மந்தையை நீங்கள் மேய்த்து பேணுங்கள், கட்டாயத்தினால் அல்ல, கடவுளுக்கேற்ப மன உவப்புடன் மேற்பார்வை செய்யுங்கள். ஊழியத்திற்காக செய்யாமல் விருப்போடு பணி செய்யுங்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை அடக்கி ஆளாமல் மந்தைக்கு முன்மாதிரிகளாய் இருங்கள். தலைமை ஆயர் வெளிப்படும்போது அழியா மாட்சியுள்ள முடியை பெற்றுக்கொள்வீர்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் புல்வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். பல்லவி. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். பல்லவி. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. பல்லவி. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். பல்லவி. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
ஆயின் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளும் என்கிறார் ஆண்டவர். மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
தூய மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி பதினாறாவது அதிகாரம், ஆண்டவருடைய வார்த்தைகள் பதிமூன்று முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிகளுக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானுட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன், ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் நம் பாவங்கள் அகல்வனவாக. இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, தவ காலத்தில் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த தவ காலத்திலே நாம் செய்கிற காரியங்கள், செயல்பாடுகள் எல்லாம் இன்றைய முதல் வாசகம் ஒரு கேள்வியை நமக்குள் எழுப்புகிறது. கட்டாயத்தினால் அல்ல, ஊழியத்திற்காக அல்ல, ஆண்டவருக்கு விருப்பத்தோடு பணி செய்யுங்கள். இந்த விருப்பத்தோடு பணி செய்தல் அப்படி என்றால் என்ன என்கிற பொழுது, ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, நம்முடைய இந்த உடல், உள்ளம், ஆன்மா அனைத்தும் ஆண்டவரை உற்று நோக்கி ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கப்பட்டு நம்முடைய முழுமையான முழுமையான இருத்தலால் நாம் கடவுளை அன்பு செய்ய வேண்டும், பணி செய்ய வேண்டும். இதோ இந்த முதல் வாசகம் மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஒருவர் கேட்கிறார், ஆண்டவரே, நான் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றால் கட்டளைகள் என்ன? எனவே ஆண்டவர் சொல்லுவார், இயேசு கிறிஸ்து, இதோ உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு வலிமையோடும் முழு ஆற்றலோடும் நீ அன்பு செய்வாயாக. எனவே அந்த முழுமை, முழு தன்மை என்பது என்ன நமக்கு தரும், என்ன நமக்கு சொல்லும்? பிரியமானவர்களே, குறிப்பாக எடுத்துக்காட்டுகள் நிறைய நாம் பார்க்க முடியும். ஒரு இடத்துல ஒருவர் வேலைக்கு போகிறார், வேலைக்கு சேருகிறார். அவரோடு சேர்ந்து இன்னொருவரும் அதே போல் வேலைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார், வேலைக்கு வருகிறார். இருவரும் ஒன்றாய்த்தான் வேலை பார்த்தார்கள். ஆனால் ஒரு ஐந்து வருடத்திற்குள் ஒருவருக்கு இரண்டு மூன்று ப்ரமோஷன் கிடைத்து விட்டது. அப்போது இன்னொருவரிடம் கேட்கிறார்கள், உங்களோடு தானே அவரும் வேலைக்கு வந்தார், அவர் உயர்ந்து விட்டாரே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர் சொல்லுகிறார், அவருக்கு என்ன சார், அவரை எம்டிக்கு பிடிச்சிருக்கு, அதனால் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தூக்கி விடுறாங்க, அவங்க ஏதாவது உறவுக்காரங்களாக இருக்கும்னு நினைக்கிறேன், மற்றபடி நானும் அவரை மாதிரி தான் வேலை செய்கிறேன், குறித்த நேரத்திற்கு வருகிறேன், குறித்த நேரத்திற்கு செல்லுகிறேன், எனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை சிறப்பாகத்தான் செய்கிறேன், ஆனாலும் கூட எனக்கு கிடைக்கவில்லை, நானும் கடவுளை நம்பிக்கொண்டிருக்கிறேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன், ஆண்டவர் எனக்கும் கண் பார்வை திறப்பார், என்னை பார்த்து ஆசீர்வதிப்பார், எனக்கும் ஏதாவது வழி கிடைக்கும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அதற்குள் என்ன நடந்திருக்கிறது என்பதை ஆய்வு செய்து பார்த்தால், இதோ பல்வேறு இடங்களிலே பணிபுரிகின்ற நமக்கு தெரியும், நிச்சயமாக உயர்வை நோக்கி செல்லுகிறவர் உள்ளே எத்தகைய ஒரு கமிட்மெண்ட் அல்லது முழுமைத்தன்மையோடு செயல்பட்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நான் பாளையங்கோட்டையிலே சங்கர் நகர் பங்கிலே பங்காற்றி கொண்டிருக்கிற பொழுது அங்கே இந்த கீபோர்டு வாசிப்பதற்காக இந்த பாடல் எல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ரொம்ப ஃபேமஸான பாடல். அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம், மாறும் உலகில் மாறா உன் உறவே நிரந்தரம் என்று அந்த பாடல் மிக பிரபலியமான பாடல், எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பாடல். அதற்கு இசையமைத்தவர் சேசுராஜ் என்று சொல்லி நமது சங்கர் நகர் பங்கில் தான் இருக்கிறார். அவர்தான் அங்கே கீபோர்டு போடுதல் என்று சொன்னவுடன் நானே அவரிடம் சொல்லுவேன், அண்ணாச்சி நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த ஒரு இசையமைப்பாளர், நான் அவ்வளோ பெரிய பாடகர் அல்ல, ஆனாலும் கூட நீங்கள் எங்களுக்கெல்லாம் கூட வந்து இந்த சண்டே மாசுக்கு போட வேண்டுமாம், அல்லது யாராவது குழந்தைகளுக்கு கூட அவர்களை கூட நீங்கள் சொல்லிவிடலாமே. ஏனெனில் ஒரு நான்கு குழந்தைகளுக்கும் அவர் பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் இந்த ஞாயிறு திருப்பலிக்கு அவர் எப்போதும் வந்து விடுவார், அவர்தான் கீபோர்டு போட்டு கொண்டிருப்பார். பிரியமானவர்களே, இது நான் போன தொடக்கத்திலே அவரோடு கலந்துரையாடியது. அதற்கு பிறகுமே எனக்கு ஏற்பட்ட ஒரு அதிர்ச்சியினுடைய அல்லது ஒரு ஆச்சரியத்தினுடைய அனுபவம் என்னவென்று சொன்னால், முந்தின நாள் தான் சொல்லுவார், ஃபாதர் நான் இந்த மாதிரி பெங்களூருக்கு இசைக்காக போகிறேன், சென்னை இசையமைப்பதற்காக போகிறேன் என்று வெள்ளிக்கிழமை சொல்லுவார். நாமும் அவரோடு ஜெபித்து அனுப்புவோம். ஏனெனில் எல்லா நேரங்களிலும் ஜெபிக்க சொல்லி கேட்டுக்கொள்வது அவருடைய வழக்கம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்தால் வந்து விடுவார். அண்ணாச்சி நேத்தான் முந்தா நேத்தான் போனீங்க, அதுக்குள்ள ஃபாதர் ஞாயிற்றுக்கிழமை எப்படியாவது நமது ஆலயத்திற்கு வந்துவிட வேண்டும் என்பது என்னுடைய தீராத தாகம். அவ்வளோ பெரிய லட்சக்கணக்கில் அவருக்கு இசையமைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய தாகம் முழுமை என்பது அந்த பங்கிலே, அந்த பங்கிற்கு நான் இவ்வாறு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். அது மட்டுமல்ல, அவர் மிகச்சிறந்த இசையமைப்பாளர் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் காலையிலே நான் கிராமத்திற்கு ஆறு மணிக்கு பூசைக்கு போய்விட்டு முதல் திருப்பலி முடித்துவிட்டு ஏழேகால் மணிக்கு வருவேன். ஏழேகால் மணிக்கு கீபோர்டு சத்தம் ஆலயத்தில் கேட்கும். எட்டு மணிக்கு திருப்பலி, ஆனால் ஏழு மணிக்கெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் பயிற்சி செய்வார் எல்லா வாரமும். நான் பலமுறை அவரிடம் சொல்லியிருக்கிறேன், அண்ணாச்சி உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே, நீங்கள் எத்தனை இடத்துல போய் ஆர்கெஸ்ட்ரா பண்ணுறீங்க, கீபோர்டு போடுறீங்க, இது ஃபாதர் கடவுளுக்கு செய்கிறோம் ஃபாதர், நம்மையே நம்ம தகுதிப்படுத்தி ஜெபித்து, இந்த பாடல்கள் வந்து இசை கிடையாது, வந்து உட்கார்ந்து ஜெபித்து செய்ய வேண்டும் ஃபாதர். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை நம்ம எத்தனையோ இடங்களில் பார்க்கிறோம், எத்தனையோ நபர்கள் இதோ ஆலயத்திலே ஆண்டவருக்காக பணி செய்கிறவர்கள். ஆனால் ஒரு திறமை, ஒரு உயர்வு, ஒரு உச்சம் அடைந்த பிறகும் இந்த முழுமையை நோக்கி நகர்கிற பொழுது ஆண்டவர் அப்படிப்பட்ட நபர்களை உயர்த்தி கொண்டே இருக்கிறார், வளர்த்து கொண்டே இருக்கிறார் என்பது நாம் அறிந்ததுதான். எனவேதான் இன்றைக்கு தாய் திருச்சபையானது பேதுருவினுடைய தலைமை பீடத்தை விழாவாக கொண்டாடுகிறது. அவருக்கு ஏன் தலைமை பீடம் கொடுக்கப்பட்டது?
அவருடைய இந்த திருமுகத்தில் அவர் சொல்லுகிறார், கட்டாயத்தினால் அல்ல, ஊழியத்திற்காக அல்ல, கடவுளுக்கு நீங்கள் பணி செய்கிற பொழுது முழு விருப்பத்தோடு பணி செய்யுங்கள். அப்படி பணி செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? அதை நற்செய்தி அழகாக சொல்லுகிறது. யோனாவின் மகனான சீமோனே, பேதுருவே, நீ பேறு பெற்றவன், ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தை உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எதை? இயேசுவை பற்றிய ஒரு அறிவை. ஆகவே அவருக்கு தலைமை கொடுக்கப்பட்டது, பேதுரு என்கின்ற பாறை என்கின்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. உன் மீதுதான் என் திருச்சபையை கட்டுகிறேன், விண்ணகத்தின் திறவுகோலை உன்னிடம் தருகிறேன் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முழு மனதோடு சொல்ல முடிந்தது என்று சொன்னால், எல்லா இடங்களிலும், அது ஒரு குடும்பமாக இருக்கட்டும், ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், ஒரு அன்பியமாக இருக்கட்டும், ஒரு பங்காக இருக்கட்டும், அல்லது நாம் வாழுகின்ற எந்த இடமாக இருக்கட்டும், ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, இந்த முழுமை இந்த முழுமை இருக்கிற பொழுது நாம் யாரிடமிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கட்டாயம் இல்லை. ஆண்டவர் அந்த ஞானத்தை நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். அத்தகைய ஒரு முழுமைக்காக, முழுமையான வாழ்வுக்காக, முழுமையான பணிக்காக இந்த தவக்காலத்தில் கூட நாம் இருக்கிற இந்த நோன்புகள் எல்லாம் நம்முடைய முழுமையான விருப்பத்தினால் நடக்கிற பொழுது அதற்கு கிடைக்கிற அருளும் ஆசீரும் ஏராளம் ஏராளம். அத்தகைய பேரருளையும் பேராற்றலையும் பெற்று மகிழ்வோம். ஆமேன்.
பலிபீடத்தில் வைத்தேன் என்னை, பாவி என்னை ஏற்றுக்கொள்ளும்.
ஆண்டவர்
பலிபீடத்தில் வைத்தேன் என்னை, பாவி என்னை ஏற்றுக்கொள்ளும்.
ஆண்டவர்
நிலையில்லா இந்த பூவுலகில் நித்தம் உன் பாதையிலே, நிலையில்லா இந்த பூவுலகில் நித்தம் உன் பாதையிலே, நின் சித்தம் போலும் கரத்தால், நின் சித்தம் போலும் கரத்தால் நித்தம் வழி நடத்தும், நித்தம் வழி நடத்தும்.
செடியில் சகோதர சகோதரிகளே, உங்களுடையதும் என்னுடையதுமாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்ற இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்புடையதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும்
புனித திரு அவை அனைத்து நலன்களுக்காகவும் உமது கையினின்று இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
இதய அமைதியே இறைவா, எங்கள் இறைப்பற்றின் அடையாளமாக இக்காணிக்கைகளை ஒப்பு கொடுக்கிறோம். இது எங்களுக்கு உமது இரக்கமுள்ள மன்னிப்பை பெற்றுத் தருவதாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே என்று வாழும் இறைவா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். ஏனெனில் கிறிஸ்து பெருமான் எங்களுக்காக விண்ணகத்தின் கதவை திறந்தார். மனிதனாய் பிறந்தார். சிலுவையில் பாடுபட்டு சாவை வென்று உயிர்ப்பு உண்டென்று விளங்கச் செய்தார். ஆகவே விண்ணகத் தூதரோடு இணைந்து போற்றி புகழ்ந்து அக்களித்து நாங்கள் பாடுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
இதய அமைதியே இறைவா, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தினையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தினையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகம் முழுவதும் பரவி இருக்கும் அது அவையை நினைவு கூர்ந்தருளும். சிறப்பாக எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் அந்தோணிசாமி, உமது அன்பின் குழந்தைகள் அனைவரையும் தெய்வீக அன்பினால் நிறைவு பெறச் செய்தருளும். உயிர் தழுவோம் என்கின்ற எதிர்நோக்குடன் இறந்த அனைவரையும் மது திருமுக ஒளியினுள் ஏற்றுக்கொள்ளும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியாள், புனித அப்போஸ்தலர், இவ்வுலகில் உமக்குகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் இலைவாழ்வில் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். இணைந்து ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர்
எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமையிலிருந்து விடுவித்து அமைதியை தந்தருளும். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நலமுடன் வாழச் செய்தருளும். நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிற பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருஅவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை மகிழ்ச்சியோடு அறிவித்துக் கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்ற தெய்வம். இந்த தெய்வத்தினுடைய விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாம் அனைவரும் பேர் பெற்றவர்கள்.
சென்றிடுவோம் இன்பம் பொங்க.
ஆண்டவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம், ஊழி கூலி காலமாய் உள்ளவரும் நீரே. மன்றாடுவோமாக. இதய அமைதியை இறைவாம், உம்மீது நம்பிக்கை கொண்ட அனைவரது உள்ளங்களையும் உமது ஆசியால் உறுதிப்படுத்துகின்றே. துயரத்தில் ஆறுதலாக, துன்பத்தில் துணையாக, ஆபத்தில் உதவியாக நீரே இருப்பீராக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
வல்ல கடவுள் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
உயிர்த்த கடவுளின் உண்மை பிள்ளைகளாக சென்று வாழுங்கள். பேரின்பம் தொடரட்டும்.
இறைவனுக்கு நன்றி.